ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து மலைக்கோட்டை சொன்னீங்க இல்லையா, அதை மட்டும் சொல்லிருங்க.
இல்லை, நான் இன்னைக்கு இல்லை, நாங்கள் ஒரு இப்போ திமுகவோட இந்து, ஒரு நிமிஷம், திமுகவோட இந்து எதிர்ப்பு பிரச்சனையினால் நாங்கள் ஒரு கலாச்சார போரை வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா கீழடி ஏதோ நாங்கள் தமிழர்களின் தொன்மையை மறைப்பதைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழர்களின் தொன்மையை வெளிக்கொணர்வதற்கு அதிகமாக நிதி கொடுத்தது மரியாதைக்குரிய பாரத பிரதமர். அதே மாதிரி தான் இங்கே கோட்டை மாரியம்மன் மேலிருந்து, கோட்டை அபிராமி மேலிருந்து கீழே கூட்டி எடுத்துட்டு வந்ததை மேலே கொண்டு வைக்கிறதுக்கு திராவிட கட்சிகள் எதிர்ப்பாக, திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பாக இருக்கிறது. ஆக நாங்கள் கோட்டைக்கு போகும் பொழுது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குளத்தில் வட்ட இலையோடு தாமரை மலரும், இங்கே இரட்டை இலையோடு கோட்டையில் மலரும் என்ற வகையில் நாங்கள் எங்களது கலாச்சார போரை நாங்கள் நிலைநிறுத்துவோம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம். திமுக மக்களின் எதிர்ப்பாக இருக்கிறது, நாங்கள் மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம். அதற்கு இந்த GST ஒரு உதாரணம்.
மேடம் மேடம் மேடம், ராகுல் காந்தி வைக்கிற குற்றச்சாட்டுக்கு வாக்கு திருட்டு பத்தி.
இல்லை, வாக்கு திருட்டை பற்றி இப்போ பார்க்குறீங்கல்ல, இவ்வளவு காங்கிரஸ் இதை மாதிரி ஒரு மாநாடு நடத்த முடியுமா? ஆக வாக்கு திருட்டு வாக்கு திருட்டு என்று வேண்டுமென்றே ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறார்கள். ஹைட்ரஜன் பாம்பு போடுறேன்னு சொல்கிறாங்க. ஹைட்ரஜன் நீங்கள் பாம்பு போட்டாலும் நாங்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஆப்ரேஷன் சிந்தூரவே நடத்தி காண்பித்தவர். அதில் எந்த ஹைட்ரஜன் பாம்பு நீங்கள் போட்டாலும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வெற்றி பெறுவார் என்பது எனது கருத்து.
தொடர்ந்து மத்திய அரசை வந்து குற்றச்சாட்டிட்டே இருக்காரு விஜய்.
இல்லை, விஜய் வந்து மாநில அரசையும் குற்றச்சாட்டுறார். நான் ஏற்கனவே விஜய்க்கு பதில் சொல்லிட்டேன் ஏர்போர்ட்டில்.